மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்ம நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உபநிடத சிந்தனைகளில் அடுத்த சிந்தனையை பார்த்தோம், அதை விளக்கமாக பார்ப்போம். இது ஈசாவாஸ்ய உபநிடதம் ஐந்தாவது மந்திரம். அது அசைவுள்ளது எனினும் அசைவதில்லை, அது தூரத்தில் உள்ளது எனினும் அருகில் உள்ளது, அது அனைத்திற்கும் உள்ளே இருப்பது எனினும் அனைத்துக்கும் அப்பால் உள்ளது. இந்த மந்திரத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு ரமண பகவானுடைய நினைவுதான் ஏற்படும். அது அசைவுள்ளது, அசைய முடியும், ஆனால் பகவான் அசைவதே இல்லை. அண்ணாமலை அசையும், ஆனால் பகவான் அசைய மாட்டார். அவ்வளவு ஸ்திரமாக, திடமாக, உறுதியாக மணிக்கணக்கில் உட்கார்ந்திருப்பார் பகவான். இது என்ன இப்படி அசையாமல் இருப்பது தான் இறைவனின் சொரூபமாங்கிறாப்புல உட்கார்ந்திருப்பார். அதைத்தான் சொல்கிறான், அது அசைவுள்ளது எனினும் அசைவதில்லை. அவரால் அசைய முடியும், ஆனால் அவர் அசைவதே இல்லை. அது தூரத்தில் உள்ளது, பக்கத்தில் எனினும் அருகில் உள்ளது. நம்ம அருகிலே தான் சோஃபாவில் பகவான் உட்கார்ந்திருப்பார், ஆனால் அவர் நம்மோடு இல்லை, அவர் எங்கேயோ இருக்கார். அவரது பார்வை அண்ணாமலையை பார்த்து கொண்டிருக்கும், ஆனால் அவர் எங்கே இருக்கிறார், என்ன சிந்திக்கிறார் என்பது யாருக்குமே தெரியாது. ஆச்சரியமான விஷயம் இது. அது அனைத்திற்கும் உள்ளே இருக்கின்ற ஆத்மாவாக இருக்கின்றவன் ரமணன், எனினும் அனைத்துக்கும் அப்பாலும் உள்ளது, எங்கும் பரவிய நேரத்தில் என்பது பொருள். ஆக பகவானுக்கு நான் பொருத்தி சந்தோஷப்படுகிறேன், அப்படியே பொருந்துகிறது. அடுத்த மந்திரம் ஈசாவாஸ்ய உபநிடதத்தில் பதினேழாவது மந்திரம். அடிக்கடி நான் இந்த மந்திரத்தை சொல்வதுண்டு. ஒரு இறந்தவனின் உறவினர்கள் இறைவனை நோக்கி பாடுவதாக இதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
உடலுள் இருந்த காற்று எங்கும் பரவியுள்ள காற்றோடு கலந்து விட்டது. உடல் சாம்பலாகிவிடும். செய்தவன் மறைந்தாலும் செயல்கள் மறைவதில்லை. இறைவா செயல்களை நினைவுகொள், செய்தவைகளை நினைவுகொள். உடலில் இருந்த காற்று எங்கும் பரவியுள்ள காற்றோடு கலந்து விட்டது. உடல் சாம்பலாகிவிடும். செய்தவன் மறைந்தாலும் செயல்கள் மறைவதில்லை. இறைவா செயல்களை நினைவுகொள், செய்தவைகளை நினைவுகொள். நாம் மூதாதையர், நமது தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்த நல்ல செயல்களை மட்டும் நினைவு கொண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை இறந்த பிறகும் நல்ல ஒரு நிலையை கொடுங்கள் என்று ஆண்டவனை வேண்டுகின்ற மந்திரம். அடுத்த மந்திரம் கேன உபனிஷத். இது எதை ஒருவன் மனத்தால் உணர்வதில்லையோ ஆனால் மனம் எதனால் உணரப்பெறும் என்று கூறுகிறார்களோ அதுவே பிரம்மம் என்று அறி. எதை ஒருவன் மனத்தால் உணர்வதில்லையோ ஆனால் மனம் எதனால் உணரப்பெறும் என்று கூறுகிறார்களோ அதுவே பிரம்மம். சாதாரணமாக நம் மனத்திலே நாம் கடவுளை எண்ணி மனம் கழிந்து போய் இற அப்பொழுது அந்த இடத்திலே இறை மனம் நிறையும். அந்த இறை மனத்தால் தான் இறைவனை உணர முடியும். சாதாரண சிந்தனைகளை வைத்துக்கொண்டு இறைவனை உணர முடியாது. தியானித்து பொழுது மனமும் போய் இறை